அசாமில் இன்று நண்பகல் நடைபெறும் நிகழ்ச்சியில் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டியும் நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கியும் வைக்கிறார். அசாம் மாநிலத்திற்கு நேற்று மாலை சென்ற பிரதமர் மோடிக்கு கோலாகட் மாவட்டத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த மக்களை பார்த்து பிரதமர் கையசைத்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அம்மாநிலத்தின் பாரம்பரிய நடன கலைஞர்களும் பிரதமரை வரவேற்றனர். இன்று காலை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நினைவிடமாக அறிவிக்கப்பட்டுள்ள காசிரங்கா தேசிய பூங்காவிற்கு சென்ற பிரதமர் யானை சவாரி செய்தார். மேலும் அங்குள்ள விலங்குகளை புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தார். உயிரியல் பூங்காவில் பணியாற்றும் ஊழியர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். அருணாச்சல பிரதேச மாநிலம் இட்டாநகரில் நடைபெறும் விக்சித் பாரத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் சிக்கிம், திரிபுரா, மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து ஆகிய மாநிலங்களுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கும் அவர் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பஞ்சாப் மாநிலத்திற்கு இருபத்தி ஐந்து கம்பெனி துணை ராணுவ படைகள் அனுப்பப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி இந்த மாதம் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பஞ்சாப் மாநிலத்திற்கு துணை ராணுவ படையினர், எல்லை பாதுகாப்பு படையினர், இந்தியா திபெத் எல்லை பாதுகாப்பு காவல்துறை உட்பட இருபத்தி ஐந்து கம்பெனி பாதுகாப்பு படையினர் அனுப்பப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பேசிய அம்மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரிவு டிஜிபி அர்பித் சுக்லா, பதற்றம் நிறைந்த பகுதிகளுக்கு மத்திய படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள பாலத்திற்கு மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மன்னார்குடி கர்த்தநாதபுரத்தையும் இணைக்கும் வகையில் பாமினி ஆற்றில் இந்த பாலம் கட்டப்படுகிறது. தொடர்ந்து மன்னார்குடியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலைய பணிகளை அமைச்சர் ஆய்வு செய்தார். நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடைப்பயணம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து தொடங்கிய இந்த பயணத்தை முதல் தலைமுறை வாக்காளர் மாணவி மாரியம்மாள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாநகராட்சி ஆணையர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரை சாலையில் உள்ள சர் ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் நிறைவு பெற்றது. பெண்கள் துணிச்சலோடு திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை மகளிராக வர வேண்டும் என்று ஆவடி காவல் ஆணையரக துணை ஆணையர் ஐமன் ஜமால் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற மகளிர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர் பெண்கள் அனைத்து துறைகளிலும் தனித்தன்மையுடன் செயல்பட்டு முன்னேறி நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
சிறுதானிய உணவுகளை மக்கள் எடுத்துக்கொள்வதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறுதானிய உணவகத்தை திறந்து வைத்து பேசிய அமைச்சர், இந்த உணவகத்தில் தினை, வரகு, சாமை, குதிரைவாலி, கம்பு, சோளம் போன்ற சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு மற்றும் சிற்றுண்டிகள் காலை முதல் மாலை வரை விற்பனை செய்யப்படும் என்று தெரிவித்தார். தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக வர்த்தகமாகிறது. சவரன் விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகிறது. தங்கம் விலை அண்மை காலமாக நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சர்வதேச வணிக நிலவரங்கள் இதற்கு காரணம் என்று கருதப்படுகின்றன. நைஜீரியாவில் பள்ளி மாணவர்களை கடத்திச் சென்ற கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அந்நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள கடுனா மாகாணத்தில் உள்ள குரிகா நகரில் செயல்பட்டு வரும் பள்ளிக்குள் நுழைந்த துப்பாக்கி ஏந்திய கடத்தல்காரர்கள் இருநூற்று எண்பத்தி ஏழு மாணவர்களை கடத்திச் சென்றுள்ளனர். இந்த கடத்தல் தொடர்பாக எந்த தீவிரவாத குழுக்களும் பொறுப்பேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளி குழந்தைகளை கடத்தியவர்களை தேடி வருவதாகவும் அவர்களிடமிருந்து அனைத்து மாணவர்களையும் மீட்போம் என்றும் கடுனா மாகாண ஆளுநர் கிராம மக்களிடம் உறுதியளித்துள்ளார்.